எல்லாருக்கும் போகிற மாதிரி சுண்டல் விற்கிறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கிடைச்சிடாது. கூத்தாடுறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கிடைச்சிடாது. வேஷம் கட்டுறவனுக்கெல்லாம் தெய்வ காட்சி கிடைச்சிடாது. திருவாசகம் எழுதும்போது சிவபெருமானே வந்து பொருள் எடுத்து கொடுக்குறாரு. சேக்கிழாரு 12 சிவபுராணம் எழுதும்போது அவரே 300 எடுத்து கொடுக்குறாரு. அப்போ பல ஞானிகள் தெய்வத்தை பார்த்தவங்க உண்டு. பாம்பன் சுவாமி ஜிஹெச்சில் இருக்கிறாரு, கால் உடஞ்சி போய் கொத்தால் சாவடி அப்ப அங்கே தானே கொத்தால் சாவடி ஜி அங்கே பழைய கொத்தால் சாவடி அங்கே தான்ப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ரோட்டில் 100 பேர் போகிறான்னா எவனா 10 பேர் அடிபட்டு தான் அந்த ரோடை விட்டு வெளியே வருவான். ஏன்னா அவ்வளோ இடுக்கமான இடம், வண்டி வலிச்சு போவான், தலை சுமந்து போவான், தள்ளிட்டு போடுவான், வண்டி ஏற்றிட்டு வானுங்க, எதனா ஆகிடும். இப்போ மாதிரி கொத்தால் சாவடி பெரிய ரோடு கிடையாது. அங்கே இவர் கால் உடஞ்சி போச்சு, வண்டிக்காரன் ஏற்றிட்டான். ஜிஹெச்சில் போட்டுட்டு டாக்டர் சொல்லிட்டாரு, வயசாகி போச்சு, இது கால் கூடாது, கட் பண்ணிடலான்னு மார்க் பண்ணிட்டு போயிட்டாரு. பாம்பன் சாமி சொல்ற, நீ ஒன்றும் கட் பண்ணுவானா, நீ ஒரு கட்டு போட்டு என் காலை மட்டும் மேலே கட்டிட்டு போயிட்டுன்றாரு. கட்டிட்டு போயிட்டாங்க டாக்டருங்க. நாளைக்கு கால் எடுக்கணும், கட் பண்ணணும்.
சரி.
இவர் பாம்பன் சாமி என்ன பண்ணுறாரு, சீடருங்களை ஒரு 4 பேரை கூப்பிடுறாரு. இவர் பெட்டில் பத்துங்கிறார், காலை தூக்கி கட்டிட்டு சுற்றி உட்காந்து சண்முக கவசம் படிங்கிட்டான்றார். நைட்டு அவங்க சண்முக கவசம் படித்து அவங்களும் தூங்கிட்டாங்க. இவரும் கேட்டுக்கிட்டே இருந்து இவரும் தூங்குறார். வேல் வந்து தைக்கிதான் காலை. இது எப்படி நம்ம கால் தைக்குமா? நம்ம காலை ஒன்றா வேல் வந்து வெட்டிடும். ஏன்னா நம்ம பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கு. அப்போ வேல் வந்து தச்சிச்சு. மறுநாள் டாக்டர் வர்றாரு கட் பண்ணுறதுக்கு. அப்போ சொல்றாரு, அந்த கட்டெல்லாம் பிரித்து விட மாட்டேன், ஏன் நல்லா நடந்து போகுது கிழவன். டாக்டருங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா நேற்று பார்த்து அது கூடாத கால், திருப்பி எதுவுமே எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. எக்ஸ்ரே எடுத்தால் அருமையாக இருக்குது கால். இது எல்லாருக்கும் நடக்குமா?